கண் சார்ந்த பிரச்சனை இருக்கா? கவலைப்பட வேண்டாங்க. கிட்ட பார்வை கவலைப்பட வேண்டாம், தூர பார்வை கவலைப்பட வேண்டாம், கண்ணில் குளுக்காம இருக்கு கவலைப்பட வேண்டாம், கேட்ராக்ட் வளர்ந்துருக்கு கவலைப்பட வேண்டாம். பறிச்சு சாப்பிட்டு காமி பாருங்க பாருங்க. இது எப்படி இருக்கு டேஸ்ட்னு உங்களுக்கு சொல்ல போறேன். இதுவும் பார்த்தீங்கன்னா கண் கண் சார்ந்த பிரச்சனை நல்லது. ஆனால் இதில் என்ன அப்படின்னா சாம்பார் வச்சு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமாங்க. இதையும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்லாம். இது நான் உங்களுக்கு சாப்பிட்டு காமி போகிறேன் பாருங்க. இது எல்லாமே தூய்மையாக இருக்குது இந்த இடம், அதனால் அப்படியே நான் கழுவாமல் சாப்பிட்றேன்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
iyarkaiye marundhu நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். பல்வேறு வகையான மூலிகைகள் மூலிகைகள் தோட்டம் ராமமூர்த்தி ஐயா வச்சிருக்காரு, இயற்கை விவசாயி. அங்கே தான் நம்ம இருக்கோம். இன்னைக்கு கண் கண் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கா? கவலைப்பட வேண்டாம், கண் கண்ணாடி போட வேணான்றாரு. அப்படிப்பட்ட ஒரு மூலிகை தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இன்னைக்கு கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்ணில் குலுக்கமா இருக்கு, கேட்ராக்ட் வளர்ந்துருக்கு, ஃப்ரெஷர் இருக்கு, அதே மாதிரி மாலைக்கண் இருக்கு, ஃபிஷர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி எண்ணற்ற கண் சார்ந்த பிரச்சனைகள், தொண்ணூத்தாறு வகையான கண் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு. இது எல்லாத்துக்குமே அற்புதமான மூலிகை காமிச்சிருக்காருங்க. தாமரைப்பாக்கம் பக்கத்துல இயற்கை விவசாயி ராமமூர்த்தி ஐயா தோட்டத்தில் தான் இருக்கும். இங்க முன்னூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மூலிகைகள் வச்சிருக்கிறாரு. ஒவ்வொரு மூலிகையும் வித்தியாசமா இருக்கு. அவர் ஐயா கிட்ட கேட்டேன், ஐயா இன்னைக்கு பிரபலமா நிறைய பேர் எல்லாம் கண் கண்ணாடி போட்டுக்கிறாங்க, இதுக்குன்னா ஒரு தீர்வு இருக்கா அப்படின்னாக்க, ஐயா அந்த காலத்தில் யாருமே கண் கண்ணாடி போடல அப்படின்னாரு. எப்படிங்க அப்படின்னாக்க, நான் ஒரு மூலிகைகள் சொல்றேன், அந்த மூலிகையை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா கண் சார்ந்த பிரச்சனைகளே வராது, கண் கண்ணாடி தேவையில்லைன்றாரு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகை தான் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு பேரு கருப்பு பொன்னாங்கண்ணி, பச்சை பொன்னாங்கண்ணி, ஹைபிரிட் பொன்னாங்கண்ணி, மூணும் ஒரே இடத்துல காமிக்க போறோம். வாங்க அது என்ன மூலிகை அப்படின்னு காமிக்கிறோம். இங்க பாருங்க, இங்க நான் நின்றுட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா கருப்பு பொன்னாங்கண்ணி தான். பாருங்க, இங்க இருக்கு பாருங்க, இதெல்லாம் கருப்பு பொன்னாங்கண்ணி தான். இப்போ பாருங்க, என் கையில் நான் காமிக்க போறேன் பாருங்க. நேரில் பார்த்தீங்கன்னா கருப்பு பொன்னாங்கண்ணி என் கையில் இருக்கு பாருங்க. இது வரைக்கும் யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் கருப்பு பொன்னாங்கண்ணி, இந்த பொன்னாங்கண்ணி கண் கண் சார்ந்த பிரச்சனைகளுக்கு மிகவும் மிகவும் நல்லது. நான் திரும்ப சொல்கிறேன், நீங்கள் கண்ணுக்காக டாக்டரை பாருங்கள், ஸ்கேன் எடுங்க, ட்ராப்பர் போடுங்க, அது ட்ராப்பு கண்ணுக்கு போடுங்க, அதுக்கு மாத்திரை சாப்பிடுங்க, எல்லாம் பண்ணுங்க. ஒரு டைம் இது மாதிரி இயற்கையான உணவுகளை சாப்பிடுங்கன்னு தான் சொல்கிறேன். கண் சார்ந்த பிரச்சனை இருக்கா? கவலைப்பட வேண்டாம். கண் சார்ந்த அனைத்து பிரச்சனைக்கும் ஒரு அற்புதமான தீர்வு பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு பொன்னாங்கண்ணி. இந்த கருப்பு பொன்னாங்கண்ணியை ஐயா என்ன சொல்கிறாரு, ஐயா அதை அப்படியே சாப்பிட்லாம் அப்படின்னாரு. கொல கொலன்னு இருக்குனாரு. நானும் உங்களுக்கு பறித்து சாப்பிட்டு காமிப்பாரு பாருங்க. இது எப்படி இருக்கு டேஸ்ட்னு உங்களுக்கு சொல்ல போகிறேன்.
ம் ஐயா சொன்ன மாதிரி அப்படி தான் இருக்குங்க பாருங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா கருப்பு பொன்னாங்கண்ணி தாங்க. கருப்பு பொன்னாங்கண்ணி பாருங்க எவ்வளோ இருக்குது பாருங்க. கொஞ்சம் கசப்படிக்குது பாருங்க. இதெல்லாம் கருப்பு பொன்னாங்கண்ணி. அடுத்தது பச்சை பொன்னாங்கண்ணி. இதெல்லாம் நீங்கள் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே உங்களுக்கு கண் கண் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே வராத, நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வரலாங்க. இங்க பாருங்க, இது எல்லாமே வெள்ளை பொன்னாங்கண்ணி அப்படின்வாங்க, கருப்பு பொன்னாங்கண்ணின்னுவாங்க. நம்ம இடத்துல நிறைய கிடைக்கும் பாருங்கள். எவ்வளோ இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாகவே இதுதான், நிறைய இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாகவே இதுதான். இது வந்து வெள்ளை பொன்னாங்கண்ணி. சரிங்களா? இதுவும் நான் டேஸ்ட் பண்ண போகிறேன். இதுவும் அதே இதுதான் அடிக்குது, அதே டேஸ்ட் தான். இங்கே பாருங்கள், இது வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி. இதுவும் கண் கண் சார்ந்த பிரச்சனைகளுக்கு மிகவும் நல்லது. கல்லீரலுக்கு நல்லது. கல்லீரல் சரி இருந்துச்சுன்னா கண்ணு நல்லாயிருக்கும், கண்ணு நல்லா இருந்துச்சுன்னா கல்லீரல் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஒருவேளை கல்லீரலில் பிரச்சனை கண்ணில் பார்ப்பாங்க. இந்த வெள்ளை பொன்னாங்கண்ணி, இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப அற்புதமானது. இதே ஆல்ரெடி நான் நிறைய சாப்பிட்ருக்கேன், உங்களுக்காக நான் சாப்பிட்டு காமிக்க போகிறேன். ம் சூப்பராக இருக்குது. ஏங்க நல்லா சொல்கிறது புரிஞ்சுக்கோங்க. கண் கண்ணாடியே தேவையில்லை. அந்த காலத்தில் கண் கண்ணாடி யாரும் போடவே இல்லை. போகிறதுக்கான காரணம் உணவியல் முறை மாறி போச்சு, வாழ்வியல் முறை மாறி போச்சு. அதை பாரு சரிவிகித உணவு இல்லை. இப்போ நான் சொல்கிறது எல்லாமே கண் கண் சார்ந்த பிரச்சனைக்கு அற்புதமான மூலிகை. அடுத்து இன்னொன்று சீமை பொன்னாங்கண்ணின்னு ஒன்று காமிக்கிறேன், அதையும் பார்க்கலாம் வாங்க. நேர்களே, இப்போ இங்கே பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா சீமை பொன்னாங்கண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா கண் கண் சார்ந்த பிரச்சனை நல்லது. ஆனால் இதில் என்ன அப்படின்னா சாம்பார் வச்சு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமாங்க. இதையும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்லாம். இது நான் உங்களுக்கு சாப்பிட்டு காமிக்க போகிறேன் பாருங்க. இது எல்லாமே தூய்மையாக இருக்குது இந்த இடம், அதனால் அப்படியே நான் கழுவாமல் சாப்பிட்றேன். ம் சூப்பராக இருக்குது. நான் பச்சையாக சாப்பிட்றேன், நீங்களா பச்சை சாப்பிட வேண்டாம். ஏன்னா நான் எந்தெந்த மூலிகை பச்சை சாப்பிடணும், எந்தெந்த மூலிகையில் நஞ்சு இருக்குது, எந்தெந்த மூலிகை சுத்தம் பண்ணணும்னு எனக்கு தெரியும். நீங்கள் அப்படி சாப்பிட வேண்டாம். நீங்கள் எடுத்து பதப்படுத்தி பாருங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து பொன்னாங்கண்ணி, கண்ணுக்கு ரொம்ப நல்லது. மூணு வகையான பொன்னாங்கண்ணியை ஒரே இடத்துல பார்த்துருக்கீங்க. இனி கண் சார்ந்த பிரச்சனை இருக்கா? கவலைப்பட வேண்டாங்க. கிட்ட பார்வை கவலைப்பட வேண்டாம், தூர பார்வை கவலைப்பட வேண்டாம், கண்ணில் குளுக்காம இருக்கு கவலைப்பட வேண்டாம், கேட்ரா குழந்தை இருக்கு கவலைப்பட வேண்டாம், மாலை கண் இருக்கு கவலைப்பட வேண்டாம். கண் சார்ந்த பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு நினைக்கிறீங்க, கவலைப்பட வேண்டாங்க. இயற்கையான உணவுக்கு சாப்பிடுங்க, இயற்கையோடு சேர்ந்து வாழுங்க, சரிவிகித உணவு எடுங்க. காலை சூரியன் உதிக்கிறத வெறுங்கனால பாருங்க. கண் கழுவு முறையை பயன் கண் கழுவு முறை இருக்குல்ல, அதை வந்து கடைப்பிடிங்க. அதே மாதிரி விட்டமின் இ, விட்டமின் ஏ அதிகமாக இருக்கிற உணவுகளை எடுத்துக்கோங்க. பச்சை காய்கறி கீரைகளை எடுத்துக்கோங்க. நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருங்க. ஏங்க பிறந்துட்டோம், இறக்க போகிறது நிச்சயம். ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற கேப்பில் ஆரோக்கியமாக வாழ்றது தானே பெரிய விஷயம். இப்போ பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு பொன்னாங்கண்ணியை காமிச்சிருக்கல, கருப்பு பொன்னாங்கண்ணி பாருங்க அங்கே இருக்கு. இது கருப்பு பொன்னாங்கண்ணி தெரியுதுங்களா? இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னாக்கா கருப்பு பொன்னாங்கண்ணி தான்.
நிறைய இருக்கு பாருங்க. அடுத்தது அங்கே இருக்கிறது வெள்ளை பொன்னாங்கண்ணி, அது நீங்கள் பார்த்துருப்பீங்க. தெரியுதுங்களா வெள்ளை பொன்னாங்கண்ணி? தெரியுதுங்களா? அதுவும் வெள்ளை பொன்னாங்கண்ணி. அப்புறமா எங்கிட்ட இருக்குது பாருங்க, இது சீமை பொன்னாங்கண்ணி. என் கையில் இருக்கு பாருங்க. இப்போ என் கையில் இருக்குது பார்த்தீங்கன்னா சீமை பொன்னாங்கண்ணி. இப்போ மூணு பொன்னாங்கண்ணி காமிச்சிருக்கேன். இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அவரை இனம். இதுவும் ஒரு அற்புதமான மூலிகை. இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இங்கே பாருங்க, மரவெண்டை இருக்குது. இந்த மரவெண்டை இப்போ இதெல்லாம் எதுக்கு காமிக்கிறேன்னா, இனி வரப்போகிற கண்ணட்டில் நிறைய மூலிகைகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நண்பர்களே, இனி கண் கண் சார்ந்த பிரச்சனை இருக்கா கவலைப்பட வேண்டாம். நீங்கள் பார்க்குற மருத்துவர்களை பார்க்க, கண் மருந்து கொடுக்குறாங்கன்னா சொட்டு மருந்து கண்ணுக்கு விட்டுக்கோங்க, மாத்திரைகளை முடுங்குங்க, எது வேணாலும் பண்ணிக்கோங்க. ஆனால் இயற்கையான மூலிகைகளை சாப்பிடுங்கன்னு தான் சொல்ல வரேன். ஏங்க நம்ம நல்லா இருந்தாங்க மற்றவங்க நல்லா பார்த்துக்க முடியும். செவரு இருந்தாங்க சித்திரம் வர முடியும். முதல்ல நீங்கள் நல்லா இருங்க, நீங்கள் ஆரோக்கியமாக இருங்கன்னு சொல்ல வரேன். இயற்கையான பொருளை சாப்பிடுங்க, நிறைய பழம் காய்கறிகளை சாப்பிடுங்க, விட்டமின் சி அதிகமாக எடுத்துக்கோங்க, விட்டமின் ஏ அதிகமாக எடுத்துக்கோங்க, விட்டமின் இ அதிகமாக எடுத்துக்கோங்க. நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க தாங்க சொல்கிறோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது மாதிரியான நிறைய தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு இது மாதிரி இயற்கையான மூலிகைகள் வேணும்னா கீழே போகிற நம்பர் கால் பண்ணிவிட்டு, ராமமூர்த்தி ஐயா கிட்ட நிறைய மூலிகைகள் இருக்குது, வாங்கி உங்களுடைய மாடி தோட்டத்தில் வைங்க. வச்சுட்டு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்கன்னு சொல்கிறேன். அது தேவையான போது எடுத்துக்கோங்கன்னு சொல்ல வரேன். சரி நண்பர்களே, மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.